வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து Manjari கிட்ட சாரி கேட்குறாரு. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தர்ஷிகா அண்ட் then Manjari வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சரணா வந்து முத்து வந்து உள்ளே வர்றப்ப முத்துவை பார்த்து Manjari வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாக இவன் என்கிட்ட பேசவே இல்லை, அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கிட்ட சொல்லி நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து தர்ஷிகா, ஐயோ இந்த ஜோனில் தான் நேற்று நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. நேற்று இவங்க லைக் அலோனாக ஃபீல் பண்ணதை வந்து விஷால்கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்தாங்களா, அதை தான் வந்து இங்கே மஞ்சரியோட கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ Manjari வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழுத உடனே முத்துக்குமரன் வந்து ஐய அப்படின்ற மாதிரி கிட்ட வராரு. எதுக்கு அழுற அப்படின்ற மாதிரி. உடனே வந்து Manjari சொல்கிறாங்க, நான் வந்து முத்துக்குமரன்ட்ட வந்து பேசினா நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்றதுனால அவன் வந்து என்கிட்ட வர பேச மாட்டேன்றான், என் கூட இன்ட்ராக்டே பண்ண மாட்டேன்றான். ஒரு சில விஷயத்தை வந்து நான் நோட் பண்ணேன், நான் வந்து கிட்ட வந்தாலே வந்து அப்படியே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ இவனே இப்படி பண்ணுறப்ப எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது. ஏன்னா நான் இங்கே வீட்டுக்குள்ளே வந்து எல்லார்ட்டையும் பேசுகிறேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ஒரு சில பேர்கிட்ட தான் பேசுகிறேன். அவங்களே என்னை அவாய்ட் பண்ணால் எனக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்ற மாதிரி Manjari வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து பார்த்திங்கன்னா, நீ சொல்கிற காரணத்துக்காக நான் வந்து பேசாமல் இல்லை அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ that அவர் வந்து பேசாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து வேறு ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், Manjari கூட ஜெல் ஆகிட்டாரு அப்படின்னா இந்த கேமுக்கு அது அஃபெக்ட் ஆகுமோ அப்படின்ற ஒரு இதைத்தான் வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஸோ டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து தர்ஷிகா கிட்டே வந்து சொல்லியிருப்பார், லைக் இண்டிவிஜுவலாக நீ இருந்த அப்படின்னா நீ கரெக்டாக கேம் விளையாடுறன்னு அர்த்தம். நீ வந்து ஒரு குரூப்புக்குள்ளே மாட்டிக்கிட்ட, இல்லை உனக்கு தோல் சாய ஒருத்தர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உன்னோட கேம் அது பாதிக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பார். அதே தான் இங்கேயும் வந்து சொல்கிறாரு. ஸோ Manjari கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, நீ சொன்ன காரணத்துக்காக இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நெகட்டிவிட்டியாக இருக்குது அவனுக்கு, என் கூட இருந்தா என் கூட பேசினா அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அதனால தான் வந்து என் கூட பேச மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி Manjari சொல்லியிருப்பாங்க. பட் அது வந்து உண்மை கிடையாது அப்படின்றத முத்து வந்து மறுத்து லைக் இந்த விஷயத்த வந்து சொல்கிறாரு. ஸோ நான் அவங்க கூட ஜாலியாக பேசிட்டு நாளைக்கு உன்னை நாமினேட் பண்ணணும் அப்படின்னா அது எனக்கு என்னால் முடியாது, அது என்னோடய கேமை வந்து பாதிக்குதுன்னு தானே அர்த்தம். நான் வந்து ஒரு பிடிச்சவங்க ஒருத்தரை நாமினேட் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா அது வந்து சேஃப் கிடையாது அப்படின்றத வந்து சொல்கிறாரு இந்த கேமுக்கு. ஸோ முத்துக்குமரன் தனியாக தான் விளையாடணும் அப்படின்றத அடிக்கடி அடிக்கடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ that முத்துக்குமரனோட கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குது இந்த கேமில் அப்படின்றத இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா, ஓகே உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி அப்படின்ற மாதிரி Manjari கிட்ட வந்து கேட்பாங்க. பட் மஞ்சரியும் வந்து அவர் சொன்ன இன்புட்ஸை எடுத்துகிட்டு கேமை விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.